அதாவது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி சூழ்நிலை அமையுது. ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ண முடியல, கடன், நோய், பிரச்சனைகள் அது ஒரு பக்கம். நான் இங்கே என்னவா இருக்கணும், எனக்கான நிலை என்ன, என்னோட வாழ்க்கையை நோக்கி நான் எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைகள்லாம் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபேக்கான ஆட்களுடைய நிலைகளில் கூட இவங்க பயணப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கும். இப்போ இவங்க தேவையில்லை, வெ வெளியில் கிளம்பிட்டோம், ஏதாவது ஒன்று மறந்துடும், திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு போகிறோன்ற அந்த மாதிரியான சூழ்நிலை யாருக்கு அமையும் அப்படின்னா இந்த கண்ணியில் இருக்கவங்களுக்கு இருக்கும்.
திரும்பி கன்னிராசி.
எனக்குன்னு ஒரு பேர் கிரியேட் பண்ணணும், என் பேரில் ஒரு விசிட்டிங் கார்டாவது நான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை அமைகிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடாக இருக்குது. இவங்க பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நான் ஏன் நான் வந்து இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத ஒருத்தவங்க வந்து விளக்கம் கொடுத்து உங்ககிட்ட சேரக்கூடிய சூழ்நிலைகள் கூட அமையலாம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஜோதிடர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. நம்ம காதல் ஜோதிடர் தான். காதல் ஜோதிடர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸ்வரி மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ சிம்ம ராசிக்கு வந்து குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் அளிக்கும்
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடம். ஸோ இவங்க இப்போ இவங்களுக்கு வந்து குரு எங்கே இருக்காரு அப்படின்றப்போ சிம்ம, அதாவது உங்களுக்கு மிதுனத்துல இருந்து இறங்கி உங்களுக்கு கடகத்துக்கு இருக்காரு. ஒரு தொண்ணூறு நாள் பயணப்பட போறாரு. ஸோ இவங்களுக்கு அந்த அதிசார பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படின்னா, இவங்களுக்கு முதல்ல வந்து லக்னத்தை, அதாவது அவங்களுடைய சிம்மத்தில் வீட்டிலேயே வந்து கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். கேதுன்றது எல்லாத்தையும் தடை பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவே மாட்டேங்குது. நிறைய, அதாவது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி சூழ்நிலை அமையுது. ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ண முடியல, எடுத்த காரியத்தில் தடை, கடன், நோய், பிரச்சனைகள் அது ஒரு பக்கம், எல்லாத்துலேயும் வந்து பஞ்சாயத்தை சந்திச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அந்த டுவெண்ட்டி டேஸ் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதிசாரம், இந்த வக்ரம், வக்ர நிவர்த்தி இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த குருவினுடைய நிலைகளை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடலாம். அப்போ இவங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஒருத்தவங்க ஒரு வீட்டில் வந்து இருக்காங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நம்ம நம்பிக்கைக்குரியவங்க, இவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணால் நம்ம லைஃப் நல்லா ஆகிடும்னு ஒருத்தவங்க நம்பியிருப்பாங்களே, அவங்களோட உண்மையான நிலை, ஓகே இவன் வந்து யூஸ் பண்ணிக்கிறான், இவன் நம்மளை தூக்கி போடுறான், இவங்க வந்து நம்மளை வந்து தேவைக்கான விஷயத்த மட்டும்தான் ட்ரை வச்சுட்டு இருக்காங்க தவிர்த்து ஒரு நட்பாவோ ஒரு உறவாவோ இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கு இந்த காலகட்டம் தெரிய வரும் முதல்ல.
தெரியும்?
இன்னொன்று வந்துட்டு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதி இருக்குங்க, எனக்கு வீட்டுக்கு போனால் நிம்மதி, அந்த நிம்மதியே எனக்கு இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே நான் இங்கே என்னவா இருக்கணும், எனக்கான நிலை என்ன, என்னோட வாழ்க்கையை நோக்கி நான் எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைகள்லாம் கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் நான் எனக்கு பெருசாக கடவுள் நம்பிக்கையே கிடையாதுங்க, ஆனால் இப்போ திடீர்னு கடவுள் நம்புகிறேன்.
வந்துருச்சு.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைகள் வந்து யாருக்கு கொடுக்கும் அப்படின்னா சிம்மத்தில் இந்த ஒரு அதிசார பயிற்சி சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு கொடுப்பனை கொடுக்குது. கடவுள் நம்பிக்கைனா என்ன, ஏன் உனக்கு கடவுள் நம்பிக்கை வேணும்? எப்பயுமே கஷ்டம் வந்தால் தான் கோயிலுக்கு போவோம் இல்லையா? ஸோ மன உளைச்சல், நிம்மதி இல்லாத நிலை, எப்பா எனக்கு எங்கேயாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கு, எங்கே போய் எனக்கு நிம்மதி அடைவேன், எனக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு நிலை இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அந்த டைம் ஆஃப் பீரியடில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். இப்போ குரு அதிசார பயிற்சி இவங்களுக்கு நல்ல மாற்ற முன்னேற்றத்தை தரப்போகுது.
கன்னிக்கு குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன் அளிக்கும்?
பொதுவாக வந்து கன்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம், புதனுடைய வீடு தான். புதன்றது அதி புத்திசாலி, ஆல்ரெடி இவங்களுமே புத்திசாலித்தனமான ஆள் தான். ஸோ இந்த குரு அதிசார பயிற்சி இந்த டுவெண்ட்டி டேஸ் இவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லா ராசிக்குமே எடுத்துக்கிறோம். பட் இவங்களுக்கும் அதை சொல்லிடுறோம். ஏன்னா இந்த அதிசார பயிற்சி அப்படின்றது மிதுனம் ஆல்ரெடி புதனோட வீட்டில் தான் அவங்களுக்கு குரு இருந்தார். பட் ஆனால் அதுக்கு இப்போ சேம் ஏன்னா ரெண்டு வந்து ஆதிபத்தியம் இல்லையா, புதனுக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம். ஸோ உங்களுக்கு மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் தான் அதிபதியாக வருவார்.
ரெண்டு
ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அதிசார பயிற்சி கடகத்துக்கு இறங்கி திருப்பி வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கே போகக்கூடிய நிலைகள் உண்டு. அந்த டுவெண்ட்டி டேஸில் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் தனக்கான வருமானம் வரல, நான் வேலை பார்க்குறேங்க, எனக்கு திறமை இருக்குது, எனக்கான சூழ்நிலைகளை எல்லாத்தையும் நான் அமைச்சுக்கிறேன், நானும் தெரியாத இது கிடையாது, முயற்சின்றது நான் எடுத்துகிட்டே இருக்கேன், பட் அங்கீகாரம் கிடைக்கல, வருமானம் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு கூட புலம்பக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல டைம் பீரியட்.
இடமே இல்லை.
ஸோ இவங்களுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது நல்லபடியாக கிடைக்கும். இதில் வந்து ஃபேக்கான ஆட்களுடைய நிலைகளை கூட இவங்க பயணப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கும். இப்போ இவங்க தேவையில்லை, பிடிக்கலையா பேசாமல் இருக்கிறது நல்லது, பிடிச்சா பயணப்படலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சை குறைச்சிக்குவாங்க. அவங்களுக்கான நிலைகளை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம், பேசி முடித்தோம், நின்று போச்சு, கல்யாணம் வரைக்கும் பேச ஆசைப்பட்ட பிள்ளைய கூட கல்யாணம் பண்ண குடுப்பனை இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய டைம். உட்காந்து பேசினா ஏதாவது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது அப்படின்றது மாதிரி உட்காந்து பேசினா தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம் தான்.
ஓகே.
தாராளமாக இவங்க உட்காந்து பேசினாங்கன்னா அதுக்கான ஒரு ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. என்னென்னா ராகு கேதுனுடைய தொந்தரவுகள்லாம் இருக்க, பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுமே வந்து எந்த காரியத்துக்கும் ஆரம்பித்தாலும் ஒரு தடைகளுக்கு பின்னாடி தான் இவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களுமே அவங்களுக்கு வந்து ஒரு தடைக்கு அப்புறம் தான் ஒரு ரிசல்ட் அப்படிங்கும்போது இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு வாட்டி சொல்லுவோம் இல்லையா, வெ வெளியில் கிளம்பிட்டோம், ஏதாவது ஒன்று மறந்துடும், திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு போகிறோன்ற அந்த மாதிரியான சூழ்நிலை யாருக்கு அமையும் அப்படின்னா இந்த கன்னியில் இருக்கவங்களுக்கு இருக்கும்.
திரும்பி கன்னிராசிக்கு.
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த மாதிரி நம்ம நம்மளே பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே.
கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே கூட்டிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் வந்துட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு போகிறது எல்லாமே ரொம்ப நல்லது. ஒரு விநாயகரை போய் கும்பிட்டுட்டு
எல்லா காரியத்துக்கும் போறதுக்கு முன்னாடி விநாயகரை அவங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக அது ரொம்ப சிறப்பு. விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது.
துலாம் ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன் என்ன மாதிரியான ஒரு பலன் அளிக்கும்?
நிச்சயமா இப்போ காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் சொல்லக்கூடியது தான் துளாராசி. துளாராசியத்தில் இங்கே சுக்கிரன் தான் அதிபதியாக இருக்காரு. ஸோ இந்த குரு வக்ர அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றப்போ இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா அதிசார பயிற்சின்றது இயல்பான நிலையிலேருந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எல்லா ராசிக்காரங்களும் சொல்கிற மாதிரி இவங்களும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு இறங்கி அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிலையிலேயே உங்களுக்கு மிதுனத்திலே பயணப்பட போறாரு. இது எப்பயுமே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம தானே சொல்லுவோம். இப்போ லாஸ்ட் டைம் கூட நம்ம பேசியிருப்போம், குரு குரு பயிற்சி அது ரொம்ப அழகாக இருக்க போகிறது அப்படி இருக்க போகுதுன்னு. மேம் நாங்கள் இந்த கஷ்டப்பட்ட கஷ்டம் எல்லாருக்குமே புலம்புவோம் இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிலைகள் மாற்றங்களை கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த கிரகங்கள் மாற்றங்கள் வர்றது வந்து இந்த ஒரு நைன்டி டேஸ் வந்து இவங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். ஸோ இதில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நல்ல பீரியடாக நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு இவங்களுக்கு வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் இப்படி இருக்காங்களே, ஃபேக்காக இருக்காங்களே, என்ன பண்ணட்டும் அப்படின்றது மாதிரி இல்லாமல் ஓகே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்ன்ற நிலையில் வாழக்கூடியவங்க தான் துலாம்.
இதுவும் கடந்து போகும்.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துருவாங்க, இதுக்கு மேலே என்னங்க வந்து பார்க்க போகிறதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கடந்து போகக்கூடிய சூழ்நிலை தான் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு நிலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா மாற்றங்களை பற்றி நினச்சிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும், வருதுங்க, பணம் வருது பணம் வரலன்னா சொல்லவே முடியாது. வர்ற வேகம் தெரில, போகிற வேகம் தெரில, சூறாவளி மாதிரி வருது, சூறாவளி மாதிரி போகுது, திடீர் திடீர்னு மாற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் அப்படின்றதெல்லாம் உண்டு. யாருக்கு அப்படின்னா துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு.
அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, திடீர்னு வந்து ஞான மார்க்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப பொதுவாகவே வந்து இவங்களாம் ஒரு பற்று இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு இருக்கார். இவங்களுடைய ராசியிலிருந்து அஞ்சாம் இடத்துல ராகு. திடீர்னு இந்த குழந்தைகளை பற்றின கவலைகள் சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைகளும் உண்டு. அதே மாதிரி ஞான மார்க்கம் அப்படிங்கும்போது இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது, சித்தர்களை தேடி போகிறது, சித்தர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புத்தகங்கள், அதாவது கடவுள் இறை நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களோட நிறைய கனெக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த நைன்டி டேஸில் வந்து உங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய நிலைகள் வரும். அந்த இருபது நாட்கள் மட்டும் இவங்க எந்த பிளானையும் பெருசாக பண்ணுன்ற வந்து ஐடியாஸோ அதை ப்ரொசீட் பண்ணுன்றது வேண்டாம். ஸோ கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ விருச்சிக ராசிக்கு குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள்லாம் அளிக்கும்?
விருச்சிகம் எடுத்துட்டாலே காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம். ஸோ இவங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி அப்படின்னும் போது இவங்களும் இந்த டுவெண்ட்டி டேஸ் நம்ம நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறோம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குமே என்னென்னா இவங்களுக்கு உங்கள் கடகத்துலலாம் வந்து உங்களுக்கு குரு அதிசாரமாகி திருப்பி வந்துட்டு மிதுனத்துக்கு போகக்கூடிய நிலைகள் உண்டு. இவ எப்பயுமே தன்னுடைய இடத்துக்கு, அதாவது பார்வை பார்க்கக்கூடிய இடம் பொதுவாகவே பலம் அதிகம். எப்பயுமே வந்து குருவினுடைய பார்வை, குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துல பலம் அதிகம்னு சொல்ல முடியாது. ஸோ அஞ்சாம் இடமா விருச்சிகத்தை தான் பார்க்குறாரு. விருச்சிக ராசிக்கு பார்வைப்படக்கூடிய நிலை உண்டு. அப்போ இவங்களுக்கு இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டதெல்லாம் விலகக்கூடிய நிலை. பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளை கவலைப்பட்டுட்டே இருந்தாங்க, அவன் படிக்க மாட்டான், என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கான ஒரு நிலைகள் சொல்கிற பேச்சு கேட்க மாட்றாங்க, எனக்கு ஒரு ப்ரெஷராக இருக்குது அப்படின்ற நிலைகள்லாம் மாறி இப்போ அதனுடைய தாக்கமெல்லாம் மாறக்கூடிய நிலைகள் உண்டு. ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, ஒரு அங்கீகாரம் வேணும், எனக்குன்னு ஒரு பேர் க்ரியேட் பண்ணணும், ஒரு என் பேரில் ஒரு விசிட்டிங் கார்டாவது நான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் அமைகிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்ல டைம் பீரியடாக இருக்குது. ஒரு ஒரு பயணம், அந்த பயணத்தின் மூலமாக நம்மளுடைய வளர்ச்சி, பெரிய ஆட்களுடைய ஆசீர்வாதங்கள், பெரிய பெரிய ஆட்களுடைய மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த நைன்டி டேஸ் வந்து ஒரு நல்ல கோல்டன் பீரியட் நம்ம சொன்ன மாதிரி குறிப்பிட்ட நிலைகளை மட்டும் இவங்க அந்த டுவெண்ட்டி டேஸ் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்னல. ஏன்னா கேதுவினுடைய நிலைகள், அதே மாதிரி ராகுவினுடைய நிலைகளும் இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸையும் கொடுக்குது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ப நம்ம அம்மா, நம்மளுடைய சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ஸோ அந்த டைமில் அது மட்டும் உங்க கேர்ஃபுல்லாக பார்த்துருந்தா போதுமானது. அதே மாதிரி உங்களுக்கு பூர்வீகத்தினுடைய பூர்வீக பூர்வ பந்தம் சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் மீட் பண்ணோம், எனக்கு எதுவும் உங்களோட ஒரு கனெக்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி விட்டு போன உறவுகள் கூட திரும்பி வரக்கூடிய நிலைகள் இருக்கலாம். ஸோ இவங்க தம் இவங்க பண்ணாத தப்புக்கு இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நான் ஏன் நான் வந்து இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத ஒருத்தவங்க வந்து விளக்கம் கொடுத்து உங்ககிட்ட சேரக்கூடிய சூழ்நிலைகள் கூட அமையலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். இந்த நைன்டி டேஸில் இவங்க போய் குலதெய்வ வழிபாடு எடுத்துகிட்டு வரும்போது அவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.